எல்லோருக்கும் வணக்கம். நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ. Chidambaram. சிவாய நமக. நான் உங்கள் Babu Krishnamoorthy. நமது சேனலிலே பதிவுகள் போட்டு நீண்ட காலம் ஆகிவிட்டது. ஆகையினாலே இப்பொழுது மகாலய பக்ஷம் என்று சொல்லக்கூடிய மகாலய அமாவாசை நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. இந்த மகாலய அமாவாசைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பதினைந்து நாட்கள், அதாவது மகாலய அமாவாசைக்கு முன் முன்னாடி வருகின்ற பதினைந்து நாட்கள் மகாலய பக்ஷம் என்று அழைக்கப்படுகிறது. மகாலயம் என்றால் பெரிய கூட்டம் என்று பொருள். அப்போ நமது முன்னோர்கள் பித்ருக்கள் என்றால், பித்ரு என்றால் அப்பா அம்மா அப்படி சொல்லலாம். பித்ரூன் அப்படின்னு சொன்னாக்க மூதாதையர்கள். ஆக இந்த மூதாதையரை எல்லாம் மேலே வந்து அனைவரும் பார்த்து கொண்டிருப்பார்கள் நம்மை. பொதுவாக வந்து ஒரு வருஷத்தில் ஒரு தரம் வந்து நம்ம வந்து நம்ம வந்து திதி கொடுப்போம். அப்படி திதி கொடுக்கும்போது நம்ம அந்த எள்ளும் தண்ணியை தர்ப்பணம் பண்ணுவோம். இப்போ மாதா மாதம் அமாவாசைக்கு தர்ப்பணம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அப்படி தர்ப்பணம் பண்ணும்போது இந்த எள்ளும் தண்ணியும் மேல் லோகத்தில் இருக்கக்கூடிய யம தர்மராஜன் என்ன பண்ணுவார்னாக்க, நம்ம விடுற இந்த எள்ளும் தண்ணியும் கொண்டு போய் அந்த உணவை கொண்டு போய் அவர் தான் கொண்டு போய் நம்மளுடைய பித்ருக்களிடம் கொடுப்பார். பொதுவாக நடக்கிற தர்ப்பணங்கள் எல்லாம் இப்படி தான் நடைபெறும். யம தர்மராஜா கைக்கு போய் யம தர்மராஜா தான் கொண்டு போய் முன்னோர்களிடம் சேர்ப்பார். ஆனால் இந்த மகாலய பட்சம் என்று சொல்லக்கூடிய இந்த பதினைந்து நாட்களுக்கு எல்லாருக்கும் முன்னோர்கள் அனைவரையும் வந்து அவர் வந்து தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாரையும் வந்து அவரவர்கள் விருப்பத்துக்கு ஏற்றபடி நீங்கள் சென்று உங்களுடைய பிள்ளைகள் என்ன உங்களுக்கு உணவு தருகிறார்களோ அதை நீங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று எல்லாரையும் அனுப்பி வச்சிருவார். அப்போ இந்த பதினஞ்சு நாள் அப்படின்னு சொல்லலாம். இல்லைனாக்கா இந்த மகாலய அமாவாசை என்று சொல்லக்கூடிய அமாவாசை தினத்தன்று புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு பேர் மகாலய அமாவாசை. அந்த அமாவாசை தினத்தன்று நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரும் இங்கே தான் இருப்பாங்க பக்கத்தில். ஏன்னா நம்ம விடுகின்ற அந்த எள்ளும் தண்ணி தப்ப இந்த மூணும் தான் அவங்களுக்கு ஆகாரம். ஆகவே இந்த ஆகாரத்தை உட்கொள்வதற்காக நேரடியாக மேல்லோகத்திலிருந்து அவர்கள் அனுப்பி வைக்கப்படுவார்கள். புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று மட்டும் இது போன்று நடைபெறும். ஆகவே இந்த மகாலய அமாவாசைக்கு முன்னால் உள்ள பதினைந்து நாட்கள் மகாலய பட்சம் என்று பெயர். இந்த மகாலயம் என்றால் பெரிய கூட்டம் என்று பொருள். பெரிய கூட்டம் கூட்டம் அப்படி இல்லைன்னாக்கா எல்லோரும் சேர்ந்து அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஆக எல்லாரும் சேர்ந்து இங்கே வந்து நம்மளுக்காக அவரவர்களுடைய குழந்தைகள் பிள்ளைகள் அவர்களுக்கு உணவு தருகிறார்களா என்று எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருப்பது தான் மகாலய அமாவாசை. ஆகவே இவர்கள் கூட்டமாக வருவதனாலே இதற்கு மகாலயம் என்று பெயர். அதே போன்று பட்சம் என்றால் மாசத்துல ரெண்டு பட்சம் இருக்கு. ஒன்று கிருஷ்ணபக்ஷம், இன்னொன்று சுக்லபக்ஷம். ஆக கிருஷ்ணபக்ஷம் என்றால் பதினஞ்சு நாள், சுக்லபக்ஷம் என்றால் பதினஞ்சு நாள். அப்போ இந்த பதினஞ்சு நாட்களுக்கு பெயர் தான் பட்சம். மகாலயம் பட்சம் அப்படின்னா பெரிய கூட்டம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த பட்சம் அமாவாசையாகப்பட்டது மகாலய அமாவாசை என்று பிற்காலத்திலே பெயராகின்றது. இந்த மகாலய அமாவாசை என்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிகவும் மிகவும் சாலச் சிறந்ததாகும். ஆடி அமாவாசை, தை அமாவாசை இந்த மாதங்களிலே கூட எல்லோரும் எள்ளும் தண்ணியும் தர்ப்பணம் விடுவாங்க. ஆனாலும் கூட இந்த மகாலய அமாவாசை என்று விடக்கூடிய தர்ப்பணமாகப்பட்டது நம்முடைய முன்னோர்கள் நமக்காக இங்கே வந்து அந்த உணவை எடுத்துக்கொள்வார்கள் என்பதற்காக இந்த மகாலய அமாவாசை மிகவும் சிறப்பு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆகவே இந்த வருடம் இந்த மகாலய அமாவாசையாகப்பட்டது நாளைய தினம் இருபத்தொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற இருக்கின்றது. இந்த மகாலய அமாவாசையிலே தாய் தகப்பனார் இல்லாதவர்கள் தங்களுடைய தாய் தகப்பனாருக்காகவும், இல்லைன்னா தகப்பனார் இல்லாதவங்க தகப்பனாருக்கு தகப்பனாருக்காகவும், மற்றபடி அவர்களுடைய தாத்தா பாட்டி தகப்பனார் வழி தகப்பனார் வழி வகையரா தாயார் வழி வகையரா என்று எல்லா வகையராக்களுக்கும் சேர்த்து நாளைக்கு தர்ப்பணம் பண்ணலாம். அப்படி நாளைய தினம் பெரியவர்கள் இல்லாதவர்கள் கண்டிப்பாக போயிட்டு நீங்கள் இருக்கின்ற பகுதியிலேயே பக்கத்தில் ஏதாவது ஒரு கோவில்லையோ எதோ இல்லைன்னா ஏதாவது குளத்துலையோ மகாலய அமாவாசை தர்ப்பணம் சுவாமிகள் இருப்பாங்க. அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு தர்ப்பணத்தை அனைவரும் தயவு செய்து தவறாமல் போயிட்டு தர்ப்பணம் செய்துட்டு அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அகத்திக்கீரை இருந்தால் அகத்திக்கீரையை வாங்கி பசுமாட்டிற்கு கொடுத்து விட்டு வீட்டுக்கு வந்து இலை போட்டு படைச்சிட்டு காக்காய்க்கு வச்சுட்டு நாளைக்கு சாப்பிடணும். இது மகாலய அமாவாசையினுடைய சிறப்பு. ஆகவே இந்த மகாலய அமாவாசை சிறப்பான அமாவாசையாக கருதப்படுவதால் தவறாமல் பித்ருக்கள் இல்லாதவர்கள் அனைவரும் தவறாமல் இந்த மகாலய அமாவாசையிலே கலந்து கொண்டு இந்த தர்ப்பணத்தை செய்யணும். கண்டிப்பான முறையில் தர்ப்பணத்தை செய்து அவரவர்களுடைய முன்னோர்களுடைய ஆசையை பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இதை தொடர்ந்து இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை முதல் ஒன்றாம் தேதி வரை, அடுத்த மாதம் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை வரை Navaratri விழா என்று சொல்லக்கூடிய ஒன்பது ராத்திரிகள் உண்டான இந்த Navaratri விழா, தசரான்னு சொல்லுவாங்க வடக்கு பக்கம். அந்த Navaratri விழா இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை தொடங்கி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வரைக்கும் அந்த Navaratri விழா எல்லா கோவில்களிலையும், மற்றபடி பொதுவாக வந்து கொலு வைப்பாங்க. வீட்டில் கொலு வைக்கிறவங்க, பழக்கம் இருக்கிறவங்க வீட்டில் கொலு வைப்பாங்க, இல்லைன்னா கோவில்களில் கொலு வைப்பாங்க. மற்றபடி அந்த மூலஸ்தானம் மூலஸ்தானம் அம்பாளாக இருந்தால் இந்த அம்பாளுக்கு தினசரி ஒரு ஒரு வகையான அலங்காரம் செய்து ஒன்பது நாட்களுக்கு ஒன்பது அலங்காரம் செய்து அனைவரும் சுமங்கலிகள் எல்லாம் சேர்ந்து சுமங்கலிகள் சுமங்கலிகள் மற்றும் பெண்கள், கன்னி பெண்கள், சின்ன குழந்தைங்க, இப்படி எல்லா பெண்களும் சேர்ந்து Navaratri பூஜையில் கலந்து கொண்டு பாட்டெல்லாம் பாடுவாங்க. எல்லாரும் பாட்டு பாடிட்டு ஸ்தோத்திரம் படிச்சுட்டு அப்புறம் வந்து தீபாராதனை மகா தீபாராதனை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி உட்கொள்வாங்க. இது நவராத்திரியினுடைய சிறப்பு. Navaratri என்ன சிறப்பு அப்படின்னு பண்ணீங்கன்னாக்கா, சூரிய பகவான் கன்னியா ராசியிலே சஞ்சரிக்கின்ற மாதம் புரட்டாசி மாதம். அப்படி அந்த புரட்டாசி மாதத்திலே சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற காலம்தான் கன்னி மாதம் என்று பேர். ஆகையினால பெண்களுக்கு இது உகந்த மாசமாக கருதப்படுகிறது. ஆகவே பெண்களுடைய முன்னேற்றம், அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரவும், தங்களுடைய குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கும், கல்யாணமாகாத பெண் குழந்தைகள் அனைவரும் சீக்கிரம் திருமணம் நடக்க, படிப்பு சரியாக வராத குழந்தைகளுக்கு நன்றாக கல்வி வருவதற்காகவும் மற்ற எல்லா விதமான செல்வங்களும் சேர்வதற்கும் கஷ்ட நஷ்டங்களெல்லாம் நீங்கி சந்தோஷமாக இருப்பதற்கும் இந்த நவராத்திரி விழா கண்டிப்பான முறையிலே அனைத்து பெண்களும் இந்த நவராத்திரி விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும். பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு சென்று இந்த நவராத்திரி பூஜையிலே கலந்து கொள்ளணும். அதே போல் இந்த நவராத்திரி விழாவிலே முதல் மூன்று நாட்கள் துர்கைக்காகவும் பராசக்தி அம்பாளுக்காகவும், ரெண்டாவது மூன்று நாட்கள் மகாலட்சுமிக்காகவும், மூன்றாவது மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவிக்காகவும், ஆக மொத்தம் ஒம்பது நாள் நவராத்திரி பூஜை எல்லா கோவில்லையும் நடக்கும். இதுதான் வந்து உதாரணம். இந்த வருடம் விசேஷமான ஒரு நவராத்திரியாக கருதப்படுகிறது. காரணம் என்னன்னு சொன்னாக்கா, ஒன்பது நாளைக்கு பதிலாக பத்து நாட்கள் நவராத்திரி விழா நடைபெறுகிறது. ஏன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்குகிற நவராத்திரி விழா ஒன்றாம் தேதி தான் நம்மளுக்கு வந்து ஆயுத பூஜை வருது, சரஸ்வதி பூஜை. அப்போ ரெண்டாம் தேதி தான் விஜயதசமி. ஆகவே இந்த ஒன்றாம் தேதி வரைக்குமே பத்து நாள் ஆயிடுது. ஆகவே முதல் மூன்று நாட்கள் துர்கா தேவிக்கும், இரண்டாவது மூன்று நாட்கள் லட்சுமி தேவிக்கும், மீதம் உள்ள நான்கு நாட்களும் சரஸ்வதி தேவிக்கும் நாம் வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கு உண்டான பூஜைகளை செய்து அம்பாள் அலங்காரம் பண்ணி எல்லாருக்கும் எல்லாரும் நம்ம அந்த அலங்காரத்தை தரிசனம் பண்ணிட்டு அம்பாளை சேவிச்சுட்டு மனமாற மனசார நம்ம எல்லாரும் வணங்கினோம்னு சொன்னால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறும். ஆகவே அது மட்டுமல்லாமல் இந்த நவராத்திரி சமயத்திலே ஆதி காலத்தில் முன்னூறு காலத்தில்னு கூட சொல்லலாம். அந்த காலத்தில் தேவர்கள் கைலாயத்திலே இருக்கக்கூடிய தேவர்கள் எடுத்துக்கொள்ளலாம், மற்றபடி விஷ்ணு லோகத்திலே இருக்கக்கூடிய தேவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தேவர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னாக்கா, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று சக்திகளையும் ஒன்று கூட்டுவதற்காக, ஏன்னா இவெல்லாம் ஒன்று சேர்ந்தாதான் மகிஷனை வதம் பண்ண முடியும். மகிஷனை வதம் பண்ணாதான் லோகம் நல்லா இருக்கும். ஆகவே இந்த மூன்று சக்திகளையும் திரட்டுவதற்காகவும், இந்த மூன்று சக்திகள் என்றால் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி என்று சொன்னால் பிரம்மா, விஷ்ணு, சிவன், அதே போல துர்கா, லட்சுமி, சரஸ்வதி இப்படி எடுத்துக்கொள்ளலாம். இந்த துர்கா, லட்சுமி, சரஸ்வதி மூன்று தேவியரும் சேர்ந்து ஒரே ஸ்வரூபமாக காட்சி கொடுக்க வேண்டும். அதற்காக இவர்கள் அனைவரும் சேர்ந்து தவம் இருந்தனர். அப்படி இருக்கும் காலகட்டம் பதினைந்து நாட்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படி அவர்கள் தவம் இருக்கும் காலகட்டத்திலே அவர்கள் உடலோ மற்றபடி அவர்களுடைய கைகளோ கால்களோ அசைக்காமல் அவர்கள் ஸ்தம்பித்து உட்கார்ந்து கொண்டு அவர்கள் தவத்திலே இருந்தனர். தேவியை நினைத்து, தேவின்னா சுவாமி அம்பாள், அம்பாளை நினைச்சுட்டு அவங்க தவம் இருந்தாங்க. அந்த நேரத்தில் எந்த ஒரு பொருளும் அசையவில்லை, நிசப்தமாக இருந்தது. மேல்லோகமே நிசப்தமாக இருந்தது. ஆகவே அதற்காகத்தான் இப்போ இன்னைக்கு இப்போ நம்மெல்லாம் என்ன பண்ணுறோம்னாக்கா கொலு வைக்கிறோம், பொம்மைங்களை வைக்கிறோம். பொம்மைங்கள்லாம் அசையாது இல்லையா? ஆகையினால தான் கொலு பொம்மைகள் அனைத்தும் நம்ம வந்து படிக்கட்டு வச்சு அதில் கொலு பொம்மைகளை வைக்கிறோம். கொலு பொம்மைகள் வைப்பதற்கு உண்டான காரணம் இதுதான். ஆகவே இந்த Navaratri தொடங்குகிற இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை தொடங்குகிறது. ஆனால் கோவில்லே ஆகட்டும் வீட்டிலே ஆகட்டும் கொலு வைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, அமாவாசை அன்னைக்கு நாள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அமாவாசை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு கழித்து ராகு காலம் கழித்து ஆறு மணிக்கு மேலே கலசத்தை பிரதிஷ்டை பண்ணி கலசத்து மேலே ரவிக்கை துணி போட்டு புஷ்பம் போட்டு கலசத்தில் துர்காலட்சுமி சரஸ்வதி ஆவாகனம் பண்ணி அங்கே வந்து கலசத்தை பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த படிக்கட்டில் ஒரே ஒரு பொம்மை, ஏதாவது ஒரு பொம்மையை அமாவாசை அன்னைக்கே வச்சுருவாங்க. மறுநாள் பிரதம திதி அன்னைக்கு எல்லா பொம்மைகளையும் வைத்து இந்த பக்கம் அந்த பக்கம் குத்து விளக்கு வச்சு பொம்மைகளுக்கெல்லாம் பூ வச்சு எல்லாரும் வந்து பொம்பளைங்கள்லாம் லேடிஸ், அதாவது தாய்மார்கள் மற்றும் கன்னி பெண்கள், கல்யாணம் ஆகாத பெண்கள், சின்ன குழந்தைங்க, அப்படி எல்லாரும் சேர்ந்து அந்த கொலு வைத்திருக்கக்கூடிய அந்த இடத்துல உட்கார்ந்து முன்னாடி உட்கார்ந்து எல்லாரும் பாட்டு பாடுவாங்க. அம்பாளுக்கு உகந்த பாடல்கள் எல்லாத்தையும் பாடி அம்பாளை மகிழ்விச்சுட்டு மற்றபடி இந்த அஷ்டோத்திரம் அர்ச்சனை இதெல்லாம் படித்து ஒரு நைவேத்தியம், நாள்தோறும் ஒரு நைவேத்தியம் இருக்கும். இது நவராத்திரிக்குன்னு சிறப்பான நைவேத்தியங்கள்லாம் இருக்குது. இந்தந்த நாளைக்கு இந்தந்த நைவேத்தியம் வைக்கணும் அப்படின்ற சிறப்பான நைவேத்தியங்கள்லாம் உண்டு. அதன் பிரகாரம் வைத்தாலும் சரி, இல்லைன்னா அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது பிரசாதம் செய்து கொண்டு போய் கொலு வைத்திருக்கிற இடத்துல அங்கே வந்து நைவேத்தியம், அம்பாளுக்கு நைவேத்தியம் வச்சுட்டு தேங்காய் உடைச்சி தீபாவனை காட்டி எல்லாருக்கும் குங்கும பிரசாதம் கொடுத்துட்டு எல்லாருக்கும் அந்த பாட்டு பாடினவங்க அந்த பூஜையில் கலந்துக்கிட்டவங்க எல்லாருக்கும் அந்த பிரசாதத்தை கொடுத்து, முக்கியமாக மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கு ரெண்டு வளையல் ஒரு புஷ்பம் வச்சு எல்லாருக்கும் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த Navaratri பூஜை செய்வதன் மூலம் பெண்களுக்கு என்ன விசேஷமெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னாக்க, கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடைபெறும். குழந்தை இல்லாத பெண்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குது. கல்வி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கல்வி உயர்ந்து விளங்கும். வேலை கிடைக்காதவர்களுக்கு சீக்கிரமாக வேலை கிடைக்கும். உயர் பதவி கிடைக்காத இருக்கிறவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும்.
அதே போல் வந்து அதாவது புதிய விஷயங்கள் நடைபெறுவதற்கு இந்த நவராத்திரி ஒரு சிறப்பான பூஜையாக கருதப்படுகிறது. எல்லாரும் சந்தோஷமாக சௌக்கியமாக இருக்கக்கூடிய இருக்கிறதுக்காக இந்த நவராத்திரி பூஜையை எல்லா பெண்மணிகளும் தவறாமல் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று இந்த நவராத்திரி பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். மற்றபடி அங்கங்கே வீட்டில் கொலு வச்சுட்டு அவங்க சுமங்கலிக்கு சுமங்கலிகளெல்லாம் கூப்பிடுவாங்க வெத்தலைப்பாக்கு கொடுக்கறதுக்காக. யார் வெத்தலைப்பாக்கு கொடுக்கறதுக்கு கூப்பிட்டாலும் கண்டிப்பாக போயிட்டு வாங்கிப்போங்க. வாங்கிட்டு அங்கே நமஸ்காரம் பண்ணிவிட்டு அம்பாவை நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா கூப்பிட்றவங்க யாராக இருந்தாலும் நவராத்திரி கொலுன்னா கண்டிப்பாக நம்ம போய் அந்த தாம்பூலம் கண்டிப்பாக வாங்கிக்கணும். தாம்பூலம் கொடுத்தா சுமங்கலிகள் வேண்டாம்னு சொல்லக்கூடாது. கண்டிப்பான முறையில் அந்த தாம்பூலத்தை எல்லாரும் போயிட்டு வாங்கிக்கோங்க. ஆகவே இப்படி சிறப்பான இந்த நவராத்திரி விழாவை நாம் அனைவரும் கொண்டாடுவோம். நானும் என்னுடைய பங்குக்கு என்னுடைய ஆலயத்திலே நவராத்திரி பூஜையை சிறப்பாக செய்யலான் இருக்கேன். முடிஞ்சால் அது எல்லாம் சேர்ந்தா மாதிரி கடைசியாக ஒரு பதிவு நவராத்திரி முடிகிற அன்னைக்கு ஒரு பதிவு நான் போடுறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.